கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய சத்து நமக்கு நம்முடைய அநேக காரியங்களிலே பிசாசு நம்முடைய விரோ அதாவது விரோதியாகிய சாத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை விரோதமாய் எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட விரோதமாய் உருவாக்கப்படுகிற சத்துருவினால், சாத்தானால் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற கர்த்தராய் இருக்கிறார். அதனாலே நமக்கு விரோதமாய் எப்படிப்பட்ட ஆயுதங்களை சத்துருவாகிய சாத்தான் எழுப்பினாலும் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் அந்த ஆயுதங்களை எல்லாம் வாய்க்காமல் போக பண்ணுவார். அதனால் உங்களுக்கு விரோதமாய் எவ்விதமான ஆயுதங்கள் சத்துருக்கள் எழும்பினாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, சோர்ந்து போக வேண்டியதில்லை. ஏனென்றால் நமக்காக யுத்தம் செய்கிறவர் கர்த்தராய் இருக்கிறார். அதனால் நிச்சயமாய் யுத்தம் செய்து நமக்கு ஜெயத்தை தருவார். அதனால் எப்படிப்பட்ட ஆயுதமாய் இருந்தாலும் தேவன் அந்த ஆயுதத்தை வாய்க்காமல் போக பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். நிச்சயமாய் நம் கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். வேதத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் எந்த இடத்திலும் யுத்தம் செய்யவில்லை. அவர்களை கர்த்தரை துதித்து பாடி ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தர் அந்த இடத்திலே யுத்தங்களை நடப்பித்தார். ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் திருப்பினார். அதுபோல நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் திரும்பி நமக்கு விரோதமாய் சாத்தானால் எழுப்பப்படுகிற எந்த ஆயுதத்தையும் வாய்க்காமல் போக பண்ண கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். கர்த்தர் யுத்தம் செய்து நமக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். ஆமென்.